Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் JESUS LOVING MINISTRY சார்பில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த காணொலியின் மூலியமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நாம் ஒரு மாதத்திற்கு முன்பதாக 6 அதிகாரங்கள் அடங்கிய எபேசியர் நிருபத்தை நம்மளுடைய சபையில் ஒரு தேர்வாய் வைக்க வேண்டும் என்று சொல்லி அதை தீர்மானித்திருந்தோம். அந்த தீர்மானத்தின் பிரகாரம் கடந்த வார ஞாயிற்றுக்கிழமை அந்த எபேசியர் நிருபமானது தேர்வாய் அநேகர் உற்சாகமாய் பங்கெடுத்து அதை எழுதினீர்கள். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் இந்த சமீப நாட்களிலும் பைபிள் ஸ்டடியிலையும் கூடுதலாய் நிறைய தகவல்கள் கிடைக்க வேண்டும், சத்தியத்தினுடைய பின்னணி என்னன்றதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம் பைபிள் ஸ்டடியிலையும் அதை தான் தியானித்தோம். ஸோ எல்லோருமே பங்கெடுத்த அனைவருமே சிறப்பாய் இந்த தேர்வை எழுதியிருக்கிறீர்கள். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, நீங்கள் எழுதி முடித்த தேர்வினுடைய அந்த தாளை நான் வருகிற ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எழுதிய பேப்பரை உங்கள் கையிலே கொடுக்கலான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாம் கேட்கப்பட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கான ஆன்சரையும் அது எந்த அதிகாரத்தில் எந்த வசனம் என்பதையும் ஒரு PDF ஃபைலாக எழுதி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன். ஸோ கேள்வி ப்ளஸ் பதில் இது ரெண்டுமே JESUS LOVING MINISTRY குரூப்பில் இன்றைக்கி நான் விட்டுருவேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கையில் கிடைக்கிற தாளை வைத்து நீங்கள் எழுதிய அந்த பரீட்சை தாளை வைத்து நீங்கள் அதை சரி செய்து கொள்ள, சரி பார்த்து கொள்ள அது மிகவும் உங்களுக்கு பிரயோஜனமாய் அமையும். பங்கெடுத்த ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இதுபோல இனி அடுத்தடுத்த அநேக புத்தகங்களை நேர்த்தியாகவும் நல்ல ஆழமாகவும் கற்றுக்கொள்ள இந்த தேர்வுகள் மிகவும் நமக்கு பிரயோஜனமாய் அமையும் என்று நான் விசுவாசிக்கிறேன். பங்கெடுத்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.